அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அறுபத்தி நாலு நாயன்மார்களாக சொல்லப்படக்கூடிய கிருபானந்த வாரியார் அப்படி சொல்லுவாங்க. அவங்க ஒவ்வொரு தான் முருக பக்தர். அவர் உடம்புல பூரா முருகன் தான். அதாவது விபூதி பூசி அவர் உட்காரும் போது முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகான்றதுக்கு ஒரு உ- உயிரோட்டம் இருக்குது. அது எப்படின்னா ஏதோதோ கதை சொல்லுவாங்க அவங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓ, ஏதேதோ கதை சொல்லிட்டு கரெக்டாக வந்து அந்த கடைசி நேரத்தில் திருப்பி முதல்ல தொடர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதை திருப்பி தொடுவாங்க. அதாவது ஒரு கதை சொன்னால் அந்த கதைக்கும் அதுக்கும் அர்த்தம் வேணும்னு சொல்கிறது தான் இது. நான் சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் ஆன்மீக தொழில், தெய்வீக கலை. இது ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் மா மாந்திரிகத்துக்கும் தொடர்பு இருக்குது. நமக்கு அப்பா அம்மா அன்பும் பாசமும் அறிவும் ஊட்டினதை ரெண்டும் சேர்ந்து கலந்து கொடுக்கும் குருநாதர் தான் நமக்கு பெரிய இடத்துல இருக்காங்க. அது எப்படின்னா அப்பா அம்மாவோட ஒரு படி மேலே. சில படத்துல சொல்லுவாங்க குருநாதர் குருநாதர் நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம், ஆனால் மக்கள் செல்வம் எங்கிட்ட படித்தவங்க பூரா அந்த செல்வங்கள்லாம் வெளிநாடு போகிறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, இன்ஜினியர் ஆகுறாங்க, இப்படி பலவிதமான கலையில் அவங்க போயிடுறாங்க. ஆனால் ஆசிரியர்களையும் அந்த குருநாதரையும் மறந்துடுறாங்க. ஆனால் அவங்க தான் படிப்படி நமக்கு ஒரு ஒரு படியை முன்னேற்றி கொண்டு வர்றவங்க. அதனால தான் அவர் சொல்லுவாங்க, இது எல்லாரும் சொல்லக்கூடியது தான். அதாவது அப்பா அம்மாட்ட சாபம் வாங்கக்கூடாது, வாத்தியார்கிட்ட சாபம் வாங்கக்கூடாது. மூணாவதாக சொல்லக்கூடிய அர்ச்சகர், கோவிலில் உள்ள அர்ச்சகர்கிட்டையும் நம்ம சாபம் வாங்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அதான் நம்மளோட பெரியவங்ககிட்டையும் சாபம் வாங்கக்கூடாது. இதுக்கு பொறுமை தான் கையாளணும். அதனால் இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் ஒவ்வொரு கூட்டமாக இருக்கும். அப்போ போய்க்கிட்டு அர்ச்சனை பண்ணு, சிலவங்களாம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அப்போ என்ன அவங்க அர்ச்சகர் என்ன சொல்லுவாங்க, கோவப்படுவாங்க. அம்மா இருங்க, இவங்களை பண்ணிவிட்டு நான் பண்ணுறேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இல்லை எனக்கு பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்க. அதில் நமக்கு கோவம்தான் வரும். அதனால் நான் எல்லா இடத்துலையும் ஆலயங்கள்லேயும் நம்ம சாபம் வாங்கக்கூடாது. அதுக்கு பொறுமையாக இருந்து நம்ம பதினோராவது ஆளாக கூட இருந்து, இல்லை பன்னெண்டாவது ஆளோ இருபது ஆளோ இப்படி முப்பதாவது ஆளோ பொறுமையாக இருந்து நம்ம சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய மந்திரமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு முழுசாக கிடைக்கும். இதில் மாதா பிதா குரு தெய்வம்ன்றதில் குரு தான் தலை சிறந்த இவங்களாக இருக்காங்க. இதில் உயிரோட்டத்தோடு உள்ளவங்க எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதை விட பல மடங்கு ஜீவ ஜோதியை அடைஞ்சிருக்காங்கல்ல, அவங்க நம்ம கூடவே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பொன் பொருள் சுகம் புகழ் எல்லாம் சொல்லுவாங்க. நான் ச இப்போ பன்னெண்டு ராசிக்கும் சில ராகுகேது பயிற்சி பலாபலன்களுக்கும் நான் சொல்லிக்கிட்டே வரும்போது சில விஷயத்தில் நான் சொல்லியிருக்கேன் சிலவங்களுக்கு. அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது தனம், தானியம், வெற்றி, புகழ், தா அப்படின்றோம். தனம்னா காசு, தானியம்னா சாப்பாடு, வெற்றினா நான் நினச்ச காரியம் வெற்றி அடையணும், புகழ்னா என் பேர் புகழ் அடையணும், தான்றது குடு. இப்போ சிலவங்களுக்கு விநாயகர் மந்திரம் தெரியாது, முருகன் மந்திரம் தெரியாது, மகாலட்சுமி மந்திரம் தெரியாது, குருவோட மந்திரம் தெரியாதுன்னா நேராக பிள்ளையார்ட்ட போக வேண்டியது. பிள்ளையாரப்பா எனக்கு தனம் தானியம் வெற்றி புகழ் தா.